யாரும் நான் வர மாட்டீங்களா?
கேளுங்க சபையர்களே, இப்பொழுது புறத்தையாகப்பட்டவர் துரியோதன மன்னன் சிறையில அடைக்க, அதே சமயம் குறவன் வரும் விதம் காண்க.
சிகிச்சலாரி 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 நீ யாரோ? டெல்லி மைனா டெல்லி மைனா வாங்கிலியோ வாங்கிலியோ வாங்கி வாங்கி போட்டு பார்த்தா நல்லாகுது மகராஜே.
ஆமா, அவங்க வாயில் உனக்கு அப்பதான் நல்லா இருக்கும்.
அரே வணக்கம் சாமி.
ஏய் ஏய், என்னடா காலங்கத்தான் குழாயில வணக்கம் வைக்கிற?
அரே சாமி, ஊர் வார்த்தை கவண்டா பெரிய மசுரு சாமி.
ஆமாடா, ஊரை ஓத்துட்டு இருக்கிறான். உன்னை வந்து கேட்டாங்க இப்ப இங்க
அரே குறவை வந்துக்குது சாமி, குறவை வந்துக்குது.
எங்கப்பா குறை வந்திருக்குது?
நம்ம ஊரு வடக்க வடக்க வடகுண்டா மலை சாமி.
வட குண்டா மேல.
ஆ அரே சாமி, நம்ம பஞ்சாதி ஊர் மேல போய்க்கிறா சாமி.
சரி சரிப்பா. ஊர் மேல போனா வீட்டுல கையடிப்பியா?
சாந்து பொட்டு ஏற்பெண்ணு சீப்பு பவுடரு பூக்கு பூக்கு விற்க போய்க்கிறா சாமி.
அவன் பூக்கு வித்துவிட்டா நீங்க என்ன பண்ணுவ?
பத்து பூக்கு பத்து காசு.
ஆ, இந்தப்பா நான் ஒரு பத்து ரூபா தரேன், எனக்கு ஒண்ணு கூட.
ஆ துணியில குத்துற பூக்கு சாமி.
அதுல குத்துனா ரத்தம் வராது.
இந்த சாமிக்கு ஒண்ணுமே தெரியல, நீ சொல்லுங்க சாமி.
ஏய் பத்து பூக்கு பத்து பைசானா?
ஏய் பத்து பூக்கு பத்து பத்து காசுன்னா பூச்சி பின்ன என்ன பின்னூச்சு கின்னூச்சு.
ஆ ஆ, அட சட்டை குத்துறது. சரி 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 சரி, ஊக்கு ஊக்கு.
ஆ சாமி, ஆ நமக்கே காட்டுக்கே போயுது சாமி.
சரி சரி. ஆ ஆ,
அரே சாமி, மான் அடிக்குது, மயில் அடிக்குது, சிட்டு அடிக்குது, அரே சாமி குஞ்சு அடிக்குது சாமி.
என் குஞ்சு அடிச்சு போட்டு என் பொண்டாட்டிக்கு என்ன பண்றது நான்?
அதே மைனா குஞ்சு சாமி.
மைனா குஞ்சு.
ஐயா ரெண்டுமே இறந்தா இல்லைன்னா?
ஆ சாமி, சரி நம்ம பஞ்சாயத்து பாத்தியா சாமி?
சரி சரி. ஆ, அட நம்ம பொண்டாட்டிய நான் பொண்டாட்டி பார்த்தனே, இங்கதான்
ஆ எங்க எங்க பார்த்த?
நம்ம நாட்டுல. பொண்டாட்டி யாரு, எப்படி இருப்பா?
ஒல்லி வசந்தவ ஒரு புள்ள பெத்தவ, ஒரு புள்ள பெத்தாலும் மறுபுள்ள மக்களை கூட பொம்மை நாட்டி கோடாலி கொண்டழகி.
ஆ ஆ, கேட்கல. அத கொண்டு போட்டவளா?
ஆ ஒரு குழந்தை வச்சிருப்பா சாமி.
ஆ, சின்ன பையனா இடுப்புல வச்சிருந்தேன்.
ஆ அதே தான் சாமி.
உன் பொண்டாட்டி நான் பார்த்தேன், பார்த்தனப்பா, பார்த்தேன் பார்த்தேன்.
கொண்டாட்டியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அரே சாமி, நம்ம பொஞ்சாதி இல்லாத கட்டா பிறண்டு கவுரா திரிக்குது சாமி. படாத பாடுபட்டு பண்ண நகர்ல ரெண்டு ஒன்றை கழித்துக்குது சாமி.
ஆமா
ஆமா சார், அப்படி தின்னு போட்டு தான் முளை அத்தாசோட வளர்த்து வச்சிருக்கிறா சாமி.
நம்ம பொஞ்சாதி பாத்தியா சாமி?
சாமி, உங்க பொண்டாட்டிய நம்ம மகாராஜா துரியோதனன் நாட்டுல சிறையில போட்டு அடைச்சு வச்சிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ என்னது?
உங்க பொண்டாட்டி போட்டு நாட்டுல அடைச்சு வச்சிருக்கிறாரு.
உத்தர கோபுரம் கட்டி சத்திய லோகமே ஆண்டாலும் ஓங்கிய வாளால் வெட்டுவேன். என் பொண்டாட்டி இழுத்தவனா அவன் பொண்டாட்டிய நடு ரோட்ல போட்டு லீலை பண்ணுவேன்.
ஏன்டா அவுத்து புட்டுனப்பா.
மகாராஜா கூட்டிட்டு போதும்.
ஆ வா சாமி போலாம்.
புறப்படு.
யாரு?
ஏங்க, எல்லாம் குறவுட்டாரு.
மகாராஜா,
புருஷன் கரெக்ட்.
ஆ
ஏய் வா வா வாடா குருவா வா.
அரே சாமி, அரே நம்ம பஞ்சாதி நீயா புடிச்சுக்கணும்.
நம்ம பஞ்சாதி உன் பஞ்சாதின்னு சொல்லு.
அரே என் பஞ்சாதி சாமி, மலைஜாதி குறைச்சி புடிச்சது யாரு சாமி?
அது உன் பஞ்சாதியா?
ஆ சாமி,
நீ அவனோட பூசணா?
ஒன்னி வசந்தவ ஒரு புள்ள பெத்தவ, ஒரு புள்ள பெத்தாலும் மறு புள்ள பெக்கல, பூல பொம்மை நாட்டி கோடாலி கொண்டழகி சாமி.
ஆமா சரி. ஓஹோ கரெக்டா இருக்குது. அப்பேர் பண்றார உன் பஞ்சாதிய நான் தான் பிடிச்சு அடிச்சிருக்கிறேன்.
அரே சாமி, நம்ம பஞ்சாதி எதுக்கு சாமி அடிச்ச? நம்ம பஞ்சாதி என்ன தப்பு பண்ணிச்சு சாமி?
உன் பஞ்சாதி வந்தால் அஸ்தாபுரத்துல என் மனைவிக்கு அதாவது கை பார்த்தால், என் தாய்க்கு கை பார்த்தா, எனக்கு பார்த்தா குறி சொல்றது தவறாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சந்தேகத்தில் பிடிச்சு அடிச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனா குழந்தையா இருந்தா கொலை கூட்டம் வரட்டும், இல்ல பாஞ்சாலி இருந்தா பாண்டு வரட்டும்.
ஆ
கரெக்டா நீ கொலை கூட்டம் வந்துக்கிறீங்க.
அரே சாமி, காட்டுக்கே போய் வேட்டையாடுது சாமி. அரே ரெண்டு குண்டு வச்சுக்குது சாமி.
எல்லாத்துக்கும் ரெண்டு குண்டு தான், உனக்கு மட்டும் என்ன நாலு குண்டா இருக்கு தனியா.
காட்டுல போய் வேட்டையாடுது.
அரே சாமி, துப்பாக்கி வச்சுக்குது சாமி.
இரு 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 அட இரு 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 இரு.
அரே சாமி, ஒன்னு டுமில்னு சொல்லு.
ஏங்க பொண்டாட்டி அவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு.
என்னது?
ஆமா பண்ணிட்டாரு.
உத்தர கோபுரம் கட்டி சத்தியலோகம் ஆண்டாலும் ஏன் பொண்டாட்டி உடல்னா ஓ பொண்டாட்டி ஓ போய்.
நல்லா ஓடு, நல்லா ஓடு, நல்லா ஓடு.
அடியா குறவா. இரு இருப்பா.
உனக்கு தேவையா? காலையில காட்டு வா மாட்டேன்.
நான் பெரிய அரசன். ஏண்டா நீ கொலை கூட்டம் என்ன குறவா? உன் பொண்டாடி பிடிச்சாலே என் பொண்டாடி நீ ஓப்ப கிடையாது.
அரே சாமி, பாக்குது பாக்குது சாமி, பாக்குது சாமி, பாக்குது சாமி.
அப்படி சொல், அப்படி சொல்.
அரே நம்ம பொஞ்சாதி விட்டுரு சாமி. அரே சாமி ஊர் மேல போய் ஏற்பின்னு சீப்பு பவுடரு பொட்டு சாந்து பொட்டு அரே பூக்கு பூக்கு
பூக்கு பூக்கு சொல்லாதடா, பிடிச்சு போச்சு.
பூக்கு வைக்கணும் சாமி.
ஊக்கு ஊக்கு வைக்கணும் சொல்லு.
என் பொஞ்சாதி விடு சாமி.
கொஞ்சாதியா முடியாதுடா.
என் பொஞ்சாதி விட முடியுமா? விட முடியல. பையில இட எனக்கு நீ பொல்லாத பாவிய கொல்லாத விடு வேணும்.
இரு இரு. ஐயோ ஐயோ ஐயோ.
வாடா.
அடிக்கிறது முடியல சாமி, வலிக்குது சாமி, பேண்டெல்லாம் கழிச்சு போட்டேன்.
ஏய் ஏங்க மகாராஜா, அவன் உங்க பொண்டாட்டி புடிச்சு போய் கொடுத்தவனே வந்தான்.
என்ன சாமி, என்ன சாமி பேசுக்காக சாமி.
ஏன் கொடுத்த? உக்கால
ஏய் ஏய் ஏங்கப்பா, டேய் வாங்க வாங்க.
ஆ
சாமி இப்ப அடிச்சு அடிச்சு கொண்டு போடுவாங்க.
ஆனா அப்படி இருக்கணும் இல்ல பேச முடியாது.
ஆ
இந்த ஒரு குறை வந்து ஐயோ, ஏய் ஏய் குருவிக்க குருவிக்க.
சாமி, நீ என்ன பொழைக்க மாட்டே இருக்குது சாமி இன்னைக்கு.
ஏய் இரு இரு. ஏய் ஏய் இரு இரு இரு. ஏய் இரு இரு. எங்கடா கொட்ட பூடம். ஏய் இரு இரு.
மூடு சாமி. அப்புறம்
ஏய் துபாய் புடுடா, துபாய் புடுடா.
ஏய் மகாராஜா கொண்டு போகுது பாரு.
ஓ ஆ
இதோ இதான் பீஸ்மர் பேசுறேன்.
சொல்லு தாத்தா.
அதாவது ஒரு கேஸ் கோர்ட்டுக்கே போனா தீராது.
ஆ கொலைகேசு கோர்ட்டுக்கே போல தீராது.
இந்த ஒரு குறவு வந்து அஷ்டாபுரம் தாங்கல, வந்து துரத்து விட்டு போய்க்கிறா.
ஆமா, இந்த குறவு ஒருத்தரால நம்ம தாங்க முடியலையே.
ஆமா,
இன்னும் கொலை கொண்டு வந்து அஷ்டா. இரு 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 குறவா இரு.
அஷ்டாபுரமே தாங்காது.
உனக்கு என்ன பொண்ணு வேணும்? ஏ குறி வைக்கிறதா குறவா? உன் ஒருத்தரையே என்னால தாங்க முடியல. உன் கூட வந்தா அஷ்டாபுரமே தாங்காது. ஏய் அந்த குழந்தைய கட்டமில்ல, அவளை அவுத்தோடு வரணும் வெளியே.
ஆமாங்க, அதான் அவுத்துட்டு வந்துடுறதுங்க.
உடுங்க நம்ம பஞ்சாதிய.
வருதுரு வருதுரு.
வாங்கலி.